ஷாஷா நில்ல, எதுக்காக இப்படி இங்கேயும் அங்கேயுமா குறுக்க நெடுக்க நடந்துக்கிட்டே இருக்க? என்னாச்சு சொல்லு.
அது ஒன்றும் இல்லை நண்பா, ஒரே குழப்பமா இருக்கு. அந்த குழப்பத்துக்கு என்ன தீர்வுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அது குழப்பமா இருக்கு, குழப்பத்துக்கு தீர்வா? குழம்பாம இருந்தா தானே தீர்வே கிடைக்கும். குழப்பி குழப்பி எப்படி தீர்வு கிடைக்கும்?
ரொம்ப அறிவாளி மாதிரி நல்லா பேசுற. சரி, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு பாப்போம்.
கேளு.
இல்ல, நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட.
இல்ல கேளு, அப்பதானே நான் சரிப்பட்டு வருவேனா மாட்டேனான்னு உனக்கு தெரியும்.
காலையில எழுந்து சீக்கிரமா படிச்சா நிறைய மார்க் வாங்குறாங்கன்னு சொல்றாங்களே, அது உண்மையா? நைட்ல முழிச்சு முழிச்சு படிச்சா மார்க் வாங்க முடியாதா?
இப்போ திடீர்னு உனக்கே இந்த சந்தேகம். நீ நல்லா தான் படிக்கிற, நல்ல மார்க் தானே எடுக்கிற, அப்புறம் என்ன உனக்கு இந்த கவலை?
கவலைலாம் இல்லை நண்பா, இந்த காலையில 4 மணிக்கு எழுந்து படி படிங்கிறாங்க அம்மா. என்னால சுத்தமா எழுந்துக்க முடியல.
திடீர்னு என்ன காலையில் எழுந்து படிக்கிறத பற்றி?
எல்லாம் எங்க அக்கா சிருஷ்டியால தான். காலையில எழுந்து புக்கை வச்சுக்கிட்டு நான் படிக்க போறேன்னு உட்காந்துடுறா. நானும் அவ கூட ஒரு நாள் உட்காந்து படிக்கலான்னு முயற்சி பண்ணேன்னா நான் இங்கே எழுந்துட்டேன். அப்புறம் ஸ்கூலுக்கு போனா தூக்கம் தூக்கமா வருது. மிஸ் கிளாஸ் நடத்துறதெல்லாம் எனக்கு ஏதோ ரைம்ஸ் பாடி தூங்க வைக்கிற மாதிரியே இருக்கா. கண்ணு அப்படியே சொக்குது.
தூங்கிதான் பாரு, மிஸ் பாடுற தாலாட்டு எப்படி இருக்குன்னு அப்புறம் தெரியும்.
கிண்டலா, நான் மிஸ் கிட்ட அடி வாங்கணும்னு பிளான் பண்றியா? நடக்காது.
ஷாஷா, உங்க அக்கா வராங்க. உங்க அக்காவுக்கு 100 ஆயுசு.
மாமா, அவளுக்கு 100 ஆயுசு தான்.
என்ன ஷாஷா தனியா பேசிட்டு இருக்க?
எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே.
என்னது நானா? நான் என்ன பண்ணேன்?
என்ன பண்ணியா?
என்ன நீ வா போன்னு பேசுற? அம்மா கிட்ட சொல்லவா? அம்மா, இந்த ஷாஷாவை பாருங்களேன்.
இப்ப எதுக்கு அம்மாவை கூப்பிடுற? நம்ம ரெண்டு பேர் தானே பேசுறோம்.
அந்த பயம் இருக்கணும். சரி, சொல்லு, என்ன தனியா புலம்பிட்டு இருந்தியே, என்ன விஷயம்?
தயவு செஞ்சு இனிமே காலையில எழுந்து படிக்காதக்கா.
நான் காலையில எழுந்து படிக்கிறதுனால உனக்கு என்ன பிரச்சனை? நான் அப்படிதான் படிப்பேன்.
அக்கா, நீ காலையில எழுந்து படிக்கிறதுனால அம்மா என்னையும் எழுந்து படி படிங்கிறாங்க காலையில.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு எப்போ தோணுதோ அப்பெல்லாம் நான் எழுந்து உட்காந்து படிப்பேன். அம்மா சொன்னா நீ செய்யி, முடியாதுன்னா அம்மா கிட்டே சொல்லு. என்னையும் படிக்க வேணா சொல்ற? இது என் அம்மாவே சொல்லவா?
அம்மா,
என்ன சத்தம்? ஸ்கூல் விட்டு வந்தாச்சு, தூங்குற நேரம் ஆனாலும் ரெண்டு பேரோட சண்டை மட்டும் ஓய மாட்டேங்குதே. எதுக்காக ரெண்டு பேரும் இங்க கத்திக்கிட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? உதவிணுமா?
நான் இல்லம்மா, அக்கா தாம்மா கத்துனா. கத்துனதுனா தான், ஆனா கத்த வச்சது ஷாஷா தாம்மா.
என்ன சிருஷ்டி டயலாக்லாம் பேசிட்டு இருக்க? என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள?
ஒன்றும் இல்லம்மா, சும்மா பேசிட்டு இருந்தோம், அவ்வளோதான்.
அம்மா பேசுன மாதிரி தெரியலையே, ஏதோ விஷயம் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் பேசவே மாட்டீங்களே.
அதெல்லாம் விஷயம்லாம் இருக்குமா. அக்கா அக்கா பேசாம இருக்கா, நான் வேணா உன்னோட சாக்லேட் உனக்கு தந்துடுறேன்.
ஷாஷா, அங்க என்ன ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? சமா மாட்டிக்கிட்டியா ஷாஷா? இதுக்குதான் பண்ண என்ன விஷயம் சொல்லு.
ஒன்றும் இல்லைம்மா, காலையில எழுந்து அக்கா எப்படி படிக்கிறான்னு கேட்டுட்டு இருந்தேன், அவ்வளோதான். அம்மா, அவ எப்படி எழுந்து படிக்கிறதுன்னு கேட்கல, என்னையும் காலையில எழுந்து படிக்க வேணான்னு சொல்லிட்டு இருந்தாம்மா. அக்கா சொல்லாத, சாக்லேட் தரேன்னு சொன்னல.
என்ன ஷாஷா இது? உங்க அக்கா ஒழுங்கா படிக்கிறதையும் கெடுக்கிறியா நீ?
இல்லம்மா, என்னால காலையில எழுந்துக்க முடியல.
அக்கா எழுந்து படிக்கிறதுனால தான் நீங்க என்ன சொல்றீங்க?
இதுதான் விஷயமா? இதை என்கிட்ட சொல்லியிருந்தா நானே சரி பண்ணியிருப்பேனே ஷாஷா.
என்னம்மா சொல்றீங்க?
அக்கா எழுந்துக்கிற மாதிரி 4 மணிக்கு திடீர்னு எழுந்து படிக்கணும்னா யாராலையும் முடியாது. நீ 6:30 மணிக்கு எழுந்துக்கிற பொண்ணா, ஒரு 10 நிமிஷம் முன்னாடி 6:20க்கு ஒரு நாள் ஒரு வாரம் எழுந்துக்கோ. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த மாதிரி மெல்ல மெல்லமாக இன்க்ரீஸ் பண்ணால் உன்னாலேயே முடியும் ஷாஷா. இதுக்கு போய் கவலைப்படுறது?
ஈஸியா வந்துடுமா. எனக்கு தூக்கம் தூக்கமா வருதுமா. காலையில சீக்கிரமா எழுந்தா ஸ்கூல்ல தூக்கம் வருது.
சொல்கிற மாதிரி செய். நைட்டெல்லாம் டிவி பார்க்காம விளையாடாம சீக்கிரமாக 8, 8:30க்கெல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்கிடு. காலையில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மெது மெதுவாக சீக்கிரம் எழுந்த பழகிடலாம், சரியா?
சரிங்கம்மா, நாமளும் தினமும் காலையில இனிமே சீக்கிரம் எழுந்துடலாம்.